புடிச்சுக்கோ தைரியமா, நல்லா புடிச்சுக்கோ,
பயமா இருக்கு எனக்கு.
புடிச்சுக்கோ, தடிச்சிடாத தடிச்சிடாத.
பயமா தான் இருக்கும்.
வீடியோ ஓடு ஓடு, தைரியமா இருந்துக்கோ, பயப்படாத. புடிச்சுக்கோ, நீ தைரியமா நில்லு. பாரு, பயக்காத பயக்காத,
அப்பா பயமா இருக்கு.
தைரியமா இரு, நான் இருக்கிறேன். புடிச்சுக்கோ
நான் இது வேணா ட்ரெயின் இதுன்னு சொன்னேன், நீ கையை கட்டி கொட்டி எனக்கு.
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, கையை விட்டுறாத விட்டுறாத. புடிச்சுக்கோ, விட்டுறாத. இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான வீடியோ எடுத்துட்டோம், பயங்கரமான வீடியோ. புடிச்சுக்கோ தைரியமா, என்னையும் புடிச்சுக்கோ, விட்டுறாத. உழுவ வேண்டாம், உழுவ மாட்டாயில. சரி.
எச்சரிக்கை. அருள்மிகு பாரியூர் வண்ணத்து காளியம்மன் திருக்கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களே, கவனமாக இருங்கள். திருடர்கள் உங்கள் அருகிலேயே இருக்கலாம். உங்கள் குழந்தைகள், உடைமைகள் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
ம்
இது காவல்துறையின் எச்சரிக்கை. காவல்துறை உங்கள் நண்பன்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவாச்சே. சிறப்பு விற்பனை திருவிழாவா?
ஆமா, எனக்கு பிடிச்ச வாகனத்தை
தூரி ராட்டாந்தூரி
இது என்ன தூரி?
ராட்டாந்தூரி. ஐயோம்மா, குண்டுக்காரன், கோழி முட்டுக்காரன். ஏன் பாப்பா, நேற்று நீ என்ன சாப்பிட்ட?
கோயில்.
கோயிலா? காலையில்
பருப்பு சோறு, பருப்பு சோறு, தக்காளி சாதம்.
பருப்பு சோறா, தக்காளி சாப்பாடா?
ஆ
நல்லா வெளியே வந்து மாட்டிருக்குது. கிளம்பல கிளம்பலன்னு கொல கொல கொலன்னு வாந்தி எடுத்துறாத, வேட்டியெல்லாம் நாரி போயிரு.
எடுத்தரலான் தான் இருக்கேன்.
சரியா? கீழே பாரு, மயக்கம் வராது. கீழே ஒரு ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா பயம் வராது. சைடில் பார்த்தீங்கன்னா தான் பயம் வரும். ம் கீழே பாரு, கீழே ஒரு சேர் இருக்குல்ல, அதை பாரு. ஆமாம், அப்பா, இது மாதிரி வீடியோ இந்தியாவில் எவனுமே எடுக்க முடியாது.
ஆமா, எடுக்க மாட்டாங்க. நீ மட்டும்தான் எடுப்ப. நீ மட்டும்தான் இந்த வீடியோலாம் எடுப்ப. அம்மன் இருந்ததோட
ம் கம்முன்னு இருந்துருங்கிறியா? டே, எல்லாம் நாலா நாளாக சுற்றுதுடா.
எல்லாரும் நாங்க தான் சுத்துறோம்.
அப்பா, ஆமாம். ராட்டந்தூரி எப்படி இருந்துச்சு மக்களே பாருங்க.